எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்கள் Prithviraj. Welcome to Veranda Race. IBPS POட mains result ரீசெண்டாக வெளியாச்சு. அதில் நம்மளுடைய மாணவர்கள் நிறைய பேர் வந்து கிராக்கும் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். ஒரு சில பேர் வந்து கிளியர் ஆகலை சார் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. அடுத்தடுத்து நமக்கு நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு டெடிகேட்டடாக ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய எக்ஸாமை உங்களால் கிராக் பண்ண முடியும். சரி, இந்த வீடியோ யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா IBPS PO mains exam crack பண்ணவங்களுக்கான video தான் இது. ஸோ உங்களுக்கான மாக் இன்டர்வியூ நம்மளுடைய Veranda Race Chennai பிரான்ச்சில் கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம். ஸோ யாருன்னா கிராக் பண்ணியிருக்கீங்களோ மெயின்ஸை, உங்களுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி நம்மளுடைய Veranda Race Chennai பிரான்ச்சில் மாக் இன்டர்வியூ வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம். இந்த மாக் இன்டர்வியூவை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 3 நாள் நடக்க போகுது. ஸோ டே 1ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ எட்டிகேட்ஸ், அதாவது ஒரு இன்டர்வியூவை எப்படி அப்ரோச் பண்றது அப்படிங்கிறதுக்கான ஐடியாவை நம்மளுடைய Veranda Race கொடுக்க போகுது. அண்ட் டே 2ல பேங்கிங் அவேர்னஸ் உடைய ஒர்க் ஷாப் நடக்க போகுது. அண்ட் டே 3ல உங்களுக்கான மாக் இன்டர்வியூ இருக்கும். சரியா? ஸோ யார் யாருன்னா IBPS PO mains exam clear பண்ணிருக்கீங்களோ எல்லாரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணி மாக் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, எக்ஸாமை கிராக் பண்ணுங்க. நன்றி மற்றும் வணக்கம்.